نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل سيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இக்காணொலியிலே இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் இஸ்லாத்தின் வேர்களும் விழுதுகளும் என்கிற வரலாற்று தொடரில் எட்டாவது நூற்றாண்டில் வாழ்ந்த இஸ்லாமிய ஆளுமைகளை பற்றிய சரித்திரங்களின் வரிசையில் இந்த தொடரின் இருநூத்தி இரண்டாவது தொடரில் நாம் உலகத்தை வலம் வந்த, அகிலத்தை வலம் வந்த ஆளுமை அல்லாமா இப்னு பதூதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி பார்த்தோம். அவர்களுடைய பெயர் காரணம், அவர்களுடைய ஊர், அவர்களுடைய பெற்றோர், அவர்களின் பின்னணி, அவர் மக்காவுக்கு ஹஜ்ஜுக்கு கிளம்பியது, அதை ஒட்டி பல்வேறு இஸ்லாமிய நாடுகளை சுற்றி பார்த்தது, பஸ்ராவுக்கு சென்றது, பக்தாதுக்கு சென்றது, அவர் மக்காவை வர்ணித்தது, ஜெருசலமை வர்ணித்தது, கடைசியாக அவர் இந்தியாவுக்குள்ளே வந்தது, இந்தியாவிலே முகமது பின் துக்ளக்கினுடைய ஆட்சியில் அவர் பங்கெடுத்தது, அவர் அதிகாரியாய் நீதிபதியாய் நியமனமானது, அந்த அரசரின் சார்பாக அமைக்கப்பட்ட குழுவின் தலைவராக பொறுப்பேற்று சீனாவிற்கு பயணம் போவது, வழியிலே பர்மா, மாலத்தீவு, சுமத்ரா படுகரைகள், கடற்கரைகள், இந்த பகுதிகளுக்கெல்லாம் அவர் போனதை பற்றி பார்த்தோம். கடைசியாக அவர் சீனாவுக்கு பயணம் போதபோது கப்பலிலே கடற்கொள்ளையர்களால் கப்பல் தாக்கப்பட்டதும், அதிலிருந்து அவர்கள் தப்பித்து போனதும், மாலத்தீவிலே வந்து இருந்தபோது அங்கேயும் காசியாக சில நாட்கள் இருந்ததும், அங்கே அவர் ஒரு திருமணம் செய்ததும், இவற்றை பற்றியெல்லாம் பார்த்து முடித்தோம். பாருங்கள் அன்பிற்குரியவர்களே, அல்லாமா இப்னு பதூதாவினுடைய முதல் கட்ட பிரயாணம் முடிவடைந்தது.
இரண்டாவது கட்ட பிரயாணம் செல்லுவதற்கு முன்பு அவர் ஊருக்கு வந்தார். முதல்ல மக்காவுக்கு வந்தார். மீண்டும் ஒரு முறை ஹஜ்ஜு செய்தார். ஹஜ்ஜை முடித்துவிட்டு அவருடைய சொந்த ஊரான தஞ்சாவுக்கு வந்தார். தஞ்சாவூருக்கு வந்துவிட்டு அவர் வந்தபோதுதான் கேள்விப்படுகிறார், ஏறத்தாழ சில மாதங்களுக்கு முன் அவருடைய தாயாரும் வஃபாத்தாகிவிட்டார். ஏற்கனவே பல்லாண்டுகளுக்கு முன்னால் அவருடைய தந்தை வஃபாத்தான செய்தியை நாம் கடந்த தொடரிலே சொல்லியிருந்தோம். ஒரு வருஷம் அவர்களுடைய சொந்த ஊரிலே தங்கியிருப்பார். மீண்டும் தனது பிரயாணத்தை ஆரம்பித்து விட்டார். அதாவது சுற்றி சுற்றி பழக்கப்பட்டவர்களுக்கு பிரயாணம் போகாமல் இருக்க முடியாது. அதிலும் இவர் காலில் சக்கரம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கும். உலகமெல்லாம் வலம் வருகிற அல்லாமா இப்னு பதூதா மீண்டும் கிளம்பியவர் ஸ்பெயின் பக்கமாக, பழைய உந்துலுஸ் என்று அழைக்கப்படுகிற ஸ்பெயின் நாட்டை நோக்கி போகிறார். ஜபல தாரிக் என்று சொல்லக்கூடிய அந்த மலையின் வழியாக கடந்து சென்றவர் ஸ்பெயினுக்கு போனார். ஸ்பெயினிலே தங்கியிருந்தார். ஸ்பெயினுடைய மார்க்க செழுமையை அவர் எழுதினார். காரணம், இவர் போகிற போதெல்லாம் ஸ்பெயின் என்பது அகில உலகத்திலேயே மிகப்பெரிய இஸ்லாமிய மறுமலர்ச்சியை கொண்டிருந்த நகரம் ஸ்பெயின். எக்கச்சக்கமான நூல் நிலையங்கள். அல்லாஹு அக்பர், நாலு லட்சம் கிதாபுகளை உள்ளடக்கிய லைப்ரரிகள் எல்லாம் ஸ்பெயினிலே இருந்தது. குறிப்பாக குர்துபாவிலே இருந்தது. குர்துபாவினுடைய அந்த லைப்ரரிகளுக்கெல்லாம் இப்படி ஒட்டுமொத்தமாக ஸ்பெயினுடைய சுற்றுப்பயணத்தை எல்லாம் அவர் முடிக்கிறார். முடித்து இவருடைய இரண்டாவது கட்ட பிரயாணம் முழுக்க முழுக்க கர்நாதா, அந்துலுஸ் இது போன்ற இடங்களில் முடிவடைந்து விட்டது. இவருடைய வரலாற்றை எழுதுகிற ஆசிரியர்கள் ஸ்பெயின் சுற்றுலாவை மட்டும் இரண்டாவது கட்டம் என்று எழுதுகிறார்கள். இதை அடுத்து தான் மூன்றாவது கட்டம். மூன்றாவது கட்டம் கடைசி, கிட்டத்தட்ட அவர்களின் ஆயுளுக்கு முன்னால், முடிவதற்கு முன்னால் ரெண்டு வருஷம். அந்த ரெண்டு வருஷம் சூடானுக்கு போகிறார். இன்றைக்கு இருக்கிற சூடான் என்றால் பழைய சூடான், பரப்பளவு பெரியது. இன்றைக்கு பல்வேறு நாடுகள். அங்கே போய் நீண்ட நாட்கள் அங்கே இருந்துவிட்டு பிறகு மேற்கத்திய நாடுகளுக்கு வருகிறார். மக்ரிபி நாடுகள் என்று சொல்லப்படக்கூடிய மேற்கத்திய நாடுகளுக்கு வந்தவர் ஏறத்தாழ வஃபாத்திற்கு கொஞ்சம் முன்பு வரை அங்கே காதியாக இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் வந்தது. மூன்று கட்ட பிரயாணங்களையும் முடித்து கொண்டு ஊருக்கு வந்து விட்டார். இப்போது ஊரிலே அரசாட்சி செய்து கொண்டிருந்த சுல்தான் அபுல் அனான் என்று அவருக்கு பெயர். அவர் சொன்னாரு, முப்பது வருஷம் உலகத்தை பூரா சுத்தி வந்த இவரிடத்தில் எல்லா ஊர்களை பற்றிய தகவல் இருக்கிறது.
மார்க்க தகவல்கள் இருக்கிறது, அறிஞர்களை பற்றிய தகவல் இருக்கிறது, அந்த ஊருடைய முஸ்லிம்களின் வாழ்க்கை பற்றிய தலைவர் தகவல்கள் இருக்கிறது. எனவே அரண்மனையிலேயே இருந்த ஒரு எழுத்தாளரான முஹம்மது இப்னு ஜஸ்ஸி அல் கலபி அப்படின்னு ஒருத்தர், அவரை கூப்பிட்டு நீ போய் கூட இருந்து அவர் சொல்ற எல்லா அனுபவத்தையும் கிதாபாக எழுது என்று சொன்னார். நாம் இதைத்தான் அல்லாமா இப்னு பத்தூதாவினுடைய பிரயாண தொகுப்பு அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். நாம் கடந்த தொடரிலே சொன்னோம், துஹ்ஃபத்துன் நுத்தார் ஃபி கரீபில் அம்சார் வ அஜாயிப் அஜாயிபில் அஸ்ஃபார்னு சொல்லி அந்த கிதாப் என்பது இப்னு பத்தூதா எழுதினதல்ல, இப்னு பத்தூதாவிடமிருந்து அனுபவங்களை வாங்கி எழுதுமாறு அரசர் உத்தரவிட்டதற்கெனவங்க சுல்தானின் ஆணையின் பேரில் அங்கே முஹம்மது இப்னு ஜஸி என்பவர் எழுத ஆரம்பிக்கிறார். இதற்காக வேண்டி ரெண்டு வருஷம் வந்து கூட இருந்தார். எதுக்கு தெரியுமா? சொல்ல சொல்ல எழுதணும், அவர் சொல்ல சொல்ல எழுதணும். ஆச்சரியமாக இருக்கிறது. பிரயாணம் முப்பது வருஷம், முப்பது வருஷ பிரயாணத்தை அவர் வாயில சொல்ல வேண்டும். அதை இரண்டாண்டுக்குள்ள ஒரு பிட்டு விடாம எல்லா தகவலையும் சொல்லுகிறார். சொல்ல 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 கிதாபுர் ரெஹ்லா என்று பெயர் வைத்து அதை முகமது பின் ஜஸி அல் கலபி எழுதி முடிக்கிறார். அதுதான் பின்னாட்களில் இந்த உம்மத்திற்கு இன்றைக்கு வரையும் மிகப்பெரிய அன்பளிப்பாக தரப்பட்ட துஹஃபத்துன் நுத்தார் ஃபி கரீபில் அம்சார் வ அஜாயிபில் அஸ்ஃபார். ஆச்சரியமான பிரயாணங்களுடைய அபூர்வமான நகரங்களினுடைய ஒரு சுற்றுலாக்காரனுடைய காணிக்கை என்ற கருத்தடங்கிய ஒரு பெயரை வைக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு வருஷத்துல அதை பூராத்தையும் எழுதி முடிச்சாங்க. இந்த கிதாபு ஏறத்தாழ உலகத்தின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு விட்டது. அரபி தொடுத்து ஆங்கிலம் வரை எல்லா மொழிகளிலும் ஏறத்தாழ இப்னு பத்தூத்தாவினுடைய இப்னு பத்தூத்தா உலகறியப்பட்டதற்கு, அவர் அவ்வளவு பிரபலமானதற்கு அந்த கிதாபும் ஒரு காரணம். போன ஊர்களை பத்தி எல்லாம் செய்திகள் சிலதெல்லாம் நாம் அந்த ஊருக்கு போய் அந்த வாழ்க்கை தரத்தை நம்ம பார்க்க முடியாது. அப்ப பார்த்தவங்க போய் தங்கி இருந்து எழுதுறது ஒண்ணு, போற போக்குல நின்றுட்டு பஸ் ஸ்டாண்ட்ல இப்படி நாலு கடை இருந்தது, இங்க ஒரு கல்யாண மண்டபம் பெருசா இருக்கு, இத்தனை பஸ் ஓடுது, அப்படி இப்படின்னு மட்டும் எழுதுறதல்ல. வாழ்க்கை முறைகளை எழுத வேண்டும். அவர்களின் பண்பாடு மற்றும் கலாச்சாரத்தை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். அந்த மாதிரி எழுதினது. ஷாம் தேசத்திற்கு போனதை பற்றி நிறைய தகவல்கள். ஷாம் தேசத்துல ஒரு ஊருக்கு போறாரு, சர்மன்னு பேரு, சர்மன்னு சொல்லுவாங்க, சரிமன் சிர்மன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த ஊருக்கு போறார். அந்த ஊர்ல போய் தங்கி இருந்தப்ப அந்த ஊருடைய பழக்க வழக்கமெல்லாம் எழுதுறாரு. பத்துங்கிற நம்பர் என்னமோ அவங்களுக்கு ஒரு தரித்தனம் மாதிரி, பீடை மாதிரி, பத்து மட்டும் சொல்ல மாட்டாங்களாம். ஏதாவது என்ன பிசினஸா இருந்தாலும் பேச்சு வந்தாலும் சரி, ஒன்பது ஒன்பது கூட ஒண்ணு அப்படிம்பாங்களாம், இல்லை எட்டு கூட ரெண்டு அப்படிம்பாங்களாம், இல்லாட்டி பதினொன்னு சொல்லி ஒண்ணு கழிச்சு பதினொன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா பத்துங்கிறத அவங்க இது பண்றதே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அந்த ஊர் பள்ளிவாசலுக்கு போயிருக்கிறார். அந்த ஊர் பள்ளிவாசலை பத்தி எழுதுறாரு. மொத்தம் மினாரா ஒன்பது மினாரா இருந்துச்சுன்னு எழுதுறாரு.
பத்தாவது ஒரு மினரா வைக்க மாட்டாங்க. பத்து மினராக்கள் உள்ள பள்ளிகள்லாம் அப்ப இருந்தது. இங்க ஒன்பது மினரா இருந்ததுன்னு எழுதுறாரு. ஒவ்வொரு ஊர்லயும் உள்ள தகவல்களை கேட்ட ஹாரிசம் போறார் அவர். ஹாரிசம் அதாவது நிறைய மார்க்க அறிஞர்களையும் இஸ்லாமிய கண்காட்சி தலங்களையும் உள்ளடக்கிய ஊர் ஹாரிசம். ஹாரிசமுக்கு போனவர் அங்க உள்ள நிலைமை எழுதுறாரு. என்னன்னா, தொழுகைக்கு வராதவனுக்கு சவுக்குல அடியான். எங்க ஹாரிசம்ல சவுக்குல அடிக்கிறதுக்காக வேண்டி எப்பவுமே பள்ளிவாசல்ல ஒரு சாட்டை தொங்கிட்டே இருக்குமா. அவன் அடுத்து வரும்போது அவனுக்கு அந்த அடியை நிறைவேற்றுறதுக்காக. இது மட்டும் இல்ல, யுஆகபூன வ யுகஃபரூன, அவருடைய வார்த்தையில எழுதுறாரு, தண்டிக்கப்படுவார்கள் என்பது மட்டுமல்ல, தங்க வில்லையில அஞ்சு வில்ல ஃபைன் கட்டணும். அஞ்சு தீனார் அல்ல, தங்க காசுன்னா தீனார் அது வேற. அதே தங்கம் தான், தங்கத்துல ஃபுலூஸ்ன்னு சொல்லுவாங்க, வில்லை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம தமிழ் படுத்தி நாணயம்னு சொல்லலாம்னு வைங்களேன். தங்க நாணயங்கள்ல அஞ்சு நாணயத்தை கொண்டு வந்து அடியும் வாங்கிட்டு தொழுக வராதுக்காக கட்டணுமா. யோசிச்சு பார்த்தா ஹாரிசம் உலகத்துல ரொம்ப அஜீபான ஆச்சரியமான ஒரு நகரம். இன்னைக்கெல்லாம் அப்படி வச்சோம்னா பூரா தங்கமும் நம்ம பள்ளிவாசல்ல தான் இருக்கும். அப்படி வச்சோம்னா அடிச்சு அடிச்சு அந்த சவுக்கு குச்சி தான் உடையும், அவ்வளோ அளவுக்கு இருக்கும் இல்லையா? தொழுகைக்கு வராவிட்டால் இந்த தண்டனைகள் அங்கே நிறைவேற்றப்பட்டதை அவர் கண்ணாலே பார்த்ததை சொல்லுகிறார். இதுல என்னன்னா, கேள்விப்பட்டு எழுதுகிற வரலாற்றை விட நேரடியாக ஒரு வரலாற்றை பார்த்து அதை எழுதுவது என்பது, அது ரசனை சொட்ட சொட்ட எழுதுவது என்று சொல்வார்கள். எந்த அளவுக்குன்னா, அவர் இந்தியாவிற்கு வந்த போது இந்தியாவினுடைய வடக்கு பகுதியில் ராஜஸ்தான் போன்ற இடங்கள் எல்லாம் உடன்கட்டை ஏறுதல் என்ற ஒரு பழக்கம் இருந்ததை கண்ணாலே பார்த்திருக்கிறார். அதாவது கணவன் இறந்து போனதற்கு பிறகு கணவனை எரிப்பதற்காக வேண்டி மூட்டப்பட்ட தீயில் உயிரோடு நிற்க வைத்து மனைவியை துடிக்க துடிக்க தள்ளுவது, அவள் அவளை வெளியே விடாதவாறு சுற்றி வேலி அமைத்து மீண்டும் மீண்டும் அந்த சிதையிலே அவளை தள்ளுவது, கதற கதற ஒரு உயிரோடு உள்ளவனை உள்ளவளை ஒரு பெண்ணை அப்படி தள்ளப்படுவதை கண்ணாலே பார்த்து விட்டு அவர் மயக்கம் வருகிற அளவுக்கு போயிருக்கிறார். அவரே எழுதுவது என்ன அப்படின்னா, லஅல்லி அன்னகூ நபி சுதா, எனக்கு பெரிய மயக்கம் ஏற்பட்டு நான் கீழே விழுகிற நிலைமைக்கு போயிட்டேன், அந்த காட்சியை கண்ணாலே பார்த்தேன், உலக வரலாற்றில் நான் வேறு எங்கும் இப்படி பார்த்ததில்லை. ஏன்னா ஒரு உயிர் தானா போயிருச்சுங்கிறதுக்காக வேண்டி இன்னொரு உயிரை பிடிச்சி அதுல தள்ளுறதுங்கிறது இந்தியாவிலே அவருக்கான அனுபவங்கள் நிறைய. நாம கொஞ்சம் தான் போன வாரமும் சொன்னோம், இன்னும் கொஞ்சம் தான் சொல்லவும் முடியும். முகமது பின் துக்ளக்கோடு உள்ள பிரயாணமே கிட்டத்தட்ட பத்து வருஷம் இல்லை இந்தியாவில வாழ்ந்த வாழ்க்கை. முகமது பின் துக்ளக்கோட ஒரு தடவை முரண்பட்டார். பொதுவாகவே இந்த அரசர்கள்ட்ட அமைச்சர்களா இருந்தாலும் சரி, அடிவரடிகளா இருந்தாலும் சரி, எடுபிடிகளா இருந்தாலும் சரி, அவ்வளவு சீக்கிரமா எல்லா காலத்திலையும் ஒத்து போக முடியாது. அவனுக்கு எப்ப கோபம் வரும்னு தெரியாது, அவனுக்கு எப்ப சந்தோஷம் வரணும்னு தெரியாது. அப்ப முகமது பின் துக்ளக்கோடு மோதி விட்டார். மோதின உடனே அடுத்த கட்டம் அவர் கடுமையான கோபம்.
என்ன பண்ணாருன்னா, இரவு பகல் முழுக்க நாலு போலீஸை போட்டிருக்காரு முகமது பின் துக்ளக். எதுக்கு? அவர்கிட்ட நாலு போலீஸ் இருக்கணும் எப்பவுமே. நாலு போலீஸை போட்டாவே அந்த நாட்டில் இந்தியாவில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், அடுத்து அவனுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்ற போறாங்கன்னு அர்த்தம். நாலு போலீஸ் எதுக்குன்னா எங்கேயும் எஸ்கேப் ஆயிடக்கூடாது, தப்பிச்சு போயிடக்கூடாது, ஆள் குற்றவாளி, அரசருடைய கோப பார்வைக்குள் இவர் சிக்கிவிட்டார்னு அர்த்தம். நாலு போலீஸ் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் சுத்தி நின்ன உன்னவே முடிச்சு வச்சுட்டார், முடிவு பண்ணிட்டாரு. நம்முடைய தவணை நெருங்கி விட்டது. அடுத்த கட்டமாக ஏதாவது ஒரு நாளில் தலையை வெட்டுபவனை கூப்பிட்டு சொல்லி நம்மை வெட்டு விடுவார்கள் அல்லது தூக்கிலிட்டு விடுவார்கள் என்று தெரிந்து பயப்பட ஆரம்பிச்சார். ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் முப்பத்தி மூணாயிரம் தடவை ஓதிருக்கார். அரசருடைய கோபம் மாற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி முப்பத்தி மூணாயிரம் தடவை ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் முடிச்சிட்டு அஞ்சு நாள் நோன்பு வச்சு அந்த ஒவ்வொரு நாள்லையும் ஒரு குரான் டோட்டலா இரவு பகல்ல ஐந்து நாள் நோன்பு, ஐந்து நாள்ல ஐந்து குரான். அவருடைய நம்பிக்கை வீண் போகவில்லை, அப்படியே வெறுப்பு மஹப்பத்தாக மாறியது. பொதுவா உள்ளங்களை கையில வைத்திருப்பவன் அல்லாஹ். ஒருவரை குறித்து பிரியத்தை போடுபவனும் அவன்தான், ஒருவரை பற்றிய வெறுப்பை உண்டாக்குவது அவன்தான். எந்த உள்ளத்திலே அல்லாஹ் வெறுப்பை உண்டாக்கினானோ அதே உள்ளத்தில் இவரை பற்றிய பிரியத்தை அல்லாஹ் போட்டு விட்டான். திடீர்னு என்ன ஆச்சுன்னா, நாலு போலீஸ் எல்லாம் அந்த பக்கம் போனா அமைச்சர்களை எல்லாம் தாண்டி அரசருக்கு ஆக பக்கத்துல போய் உட்கார்ற அளவுக்கு அவரை அல்லாஹ் நெருக்கப்படுத்தி விட்டான். இந்தியாவிற்குள்ளே இவர் போன பகுதிகள் நிறைய. ஹனேவர் அப்படின்னு சொல்லி, ஹனேவர் ஹனோவர்ன்னு எல்லாம் சொல்றாங்க. எந்த ஊருன்னு இதுவரையும் கன்ஃபார்மா தெரியல. அந்த ஊரை பத்தி போனது நிறைய எழுதுறார். எல்லாருமே ஷாஃபி மதுஹப்னு எழுதுறார். ஒருவேளை கேரளாவா இருக்குமோ அல்லது வேற ஏதாவதா இருக்குமோ, தீவுகளா இருக்குமோ தெரியல. எல்லாரும் ஷாஃபி மதுஹபை சார்ந்தவர்கள், மிகுந்த மார்க்கப்பட்டுள்ளவர்கள். அந்த ஊருக்காரங்கெல்லாம் கடல் பிரயாணம் செய்வதில், போட்டு படகு கப்பல் இந்த மாதிரி கடல் பிரயாணம் செய்வதில் அவர்களெல்லாம் தேர்ந்தவர்கள். நான் அங்கே ஒரு மனிதரை பார்த்தேன். அவருக்கு ஷேக் முஹம்மது அன் நாகூரி என்று பெயர். நாகூர்னா நாகூர்காரல்ல. அவர் பார்த்தது ஹெனவர், வேற ஒரு ஊர்ல. அந்த ஊரை அந்த ஒரு ஷேக்கை நான் பார்த்தேன். நான் போன போது அவர் தானே சமைத்து எனக்கு விருந்து கொடுத்தார். இதெல்லாம் இப்னு பத்தூதா சொல்றது. நான் அவருடைய விருந்தை சாப்பிட்டேன். அந்த ஊரில் இருக்கிற எல்லா பெண்களும் ஹாஃபிதுகள். இது முக்கியமான ஒரு குறிப்பு. இந்தியாவில் ஒரு ஓரத்தில் வாழ்ந்த ஒரு கிராமத்தில் அந்த ஊரினுடைய அத்தனை பெண்களும் ஹாஃபிதாத்துல் குர்ஆனுகளாக இருந்திருக்கிறார்கள். என்னுடைய பிரயாண வரலாற்றில் ஒரு ஊரில் பதிமூணு பெண்கள் மதரசா இருந்ததை இந்த ஊரில் மட்டும்தான் பார்க்கிறேன் என்று எழுதுகிறார். இது எந்த ஊராக இருக்கும் என்று தெரியவில்லை. பதிமூணு நிஸ்வான்கள் அங்கே இருந்திருக்கிறது. என்னுடைய ஒட்டுமொத்தமான உள்ள சஃபர்ல நான் இதையெல்லாம் பார்க்கவில்லை, நான் இப்படி ஒரு சூழ்நிலை உள்ளதை பார்க்கவில்லை என்றெல்லாம் சொல்லுகிறார்.
இப்படியெல்லாம் வந்தவர் பல்வேறு ஊர்களுக்கு பின்னாலே தமிழகத்திற்குள்ளேயும் வருகிறார். தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தவர் முதல்ல உள்ள அவர் என்றானது தமிழ்நாட்டில் மதுரையில். அந்த நேரத்தில் மதுரையில சுல்தான் கியாசுத்தீன் என்பவர் ஆண்டு கொண்டிருந்தார். மன்னர் பரம்பரையினுடைய ஆட்சி, முதல்ல பிரபுக்களுடைய சாம்ராஜ்யம் தானே. அப்ப மதுரையில ஆண்டு கொண்டிருந்த சாம்ராஜ்யத்தினுடைய சக்கரவர்த்தி சுல்தான் கியாசுத்தீன். அவர் அந்த ஊர்ல இருந்து பல்வேறு பகுதிகளுக்கு பயணம் போயிருக்கார். அதுல பட்டணம் அப்படிங்கிற மாதிரி வருது, ஃபதன் அப்படின்னு எழுதுறார். இந்த ஃபதனுக்கு நான் போனேன், ரொம்ப அழகான ஊர் அப்படின்னு எழுதுறார். இந்த ஃபதன் என்னவா இருக்கும்னு தெரியல. தமிழகத்திற்கு இப்னு பதூதாவினுடைய வருகையை குறித்து எழுதுகிற பல்வேறு வரலாற்று ஆசிரியர்கள் சில பேர் ராமநாதபுரத்துக்கு பக்கத்துல இருக்கிற பெரிய பட்டணம், பட்டணம் தான் ஃபதன் அப்படிங்கிறது, அது பெரிய பட்டணம் என்று எழுதுகிறார்கள். சில பேர் கீழக்கரை தான். ஏன்னா இப்னு பதூதாவினுடைய வரலாற்றை ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிற ஒரு வரலாற்று ஆசிரியர் கேளூகாரை அப்படிங்கிற மாதிரி அந்த வாசகத்தை கீழக்கரைன்னு சரியா எழுத தெரியாம எழுதியிருப்பதை வைத்து அவர் கீழக்கரையாக இருக்கலாம் என்கிறார்கள். ஆனால் அவருடைய குறிப்புகளை பார்க்கிற சில பேர் இல்லை, இது வேற ஊராகவும் இருக்கலாம். இவங்க சொல்றாரு, கல் கல்லால் கட்டப்பட்ட பள்ளிவாசல் நான் அந்த ஊரிலே பார்த்தேன், முழுக்க முழுக்க கல். இப்ப இந்த கல் பள்ளின்னு நீங்க பார்த்தீங்கன்னா பெரியபட்டினத்துல இருக்கு, காயல்பட்டினத்துல இருக்கு, அதே மாதிரி கீழக்கரையில இருக்கு. இந்த ஊர்களில் ஏதோ ஒன்று, மொத்தத்தில் அந்த ராமநாதபுரம் மாவட்டமாக இருக்க வேண்டும் என்பது நிறைய பேருடைய கருத்து. அப்ப அங்க கல் பள்ளி இருந்தது. இதுல நம்ம அடையாளம் கண்டுபிடிக்க முடியாதபடி சில குறிப்புகளும் இருக்கும் அல்லவா. அதிகமாக மாதுளம்பழங்களும் திராட்சை பழங்களும் அந்த ஊரின் தோட்டங்களிலே விளைவது என்னை ஆச்சரியப்படுத்தியது என்று இப்னு பதூதா குறிப்பிடுகிறார். அது இந்த மாதிரி ஊர்கள் எல்லாம் அப்படி இருந்துச்சா அப்படின்னு தெரியல. மிக உயர்ந்த ரகமான மாதுளம்பழங்கள் அப்படிங்கிற மாதிரி எழுதுறார். பெரிய ஜடை வைத்த ஒரு ஷேகை நான் அந்த ஊரிலே பார்த்தேன். பெண்கள் மாதிரி பின்னாடி முடியை தொங்க விடுகிற நீண்ட தலையில ஜடை வைத்திருந்த ஒரு ஷேகை பார்த்தேன். அவருக்கு பேரும் ஷேக் முஹம்மது மஜ்தூபி என்று அவருக்கு பெயர். இது எல்லாமே இப்னு பதூதாவுடைய குறிப்புகள்ல கிடக்கிறது. அந்த ஷேக் முஹம்மது மஜ்தூபி, அதாவது தமிழகத்தின் ஒரு ஊரில் இருந்தவரை போய் விசாரிக்கும் போது அவர் நைசாப்பூரில் இருந்து வந்தவர் என்று எனக்கு தெரிய வந்தது. நைசாப்பூருங்கிறது இமாம் ராசி எல்லாம் வாழ்ந்த ஊர் நைசாப்பூர். நைசாப்பூரில் இருந்து எக்கச்சக்கமான மார்க்க அறிஞர்களும் முசன்னிஃபுகளுடைய ஊர் நைசாப்பூர். நைசாப்பூரில் இருந்து அவர்கள் வம்ச வழியாக வந்ததாக தெரிந்தது. அந்த ஜட போட்ட ஷேகு கூட முப்பது ஃபகீர்கள் இருந்தாங்க, எப்பவுமே கூடவே இருப்பாங்க. முப்பது ஃபகீர்கள் அவர்களோடு இருந்தார்கள். இப்ப ஃபதன் அப்படிங்கிறது ரெண்டு கருத்து தான் நிறைய பேர் எழுதுவது. ஒன்று, அது பெரிய பட்டணமாக இருக்க வேண்டும், அல்லது கீழக்கரையாக இருக்க வேண்டும். இப்ப சற்றேறக்குறைய தமிழகம் உட்பட உலகத்தையெல்லாம் சுற்றி சுமார் எழுபத்தி நாலு வருஷங்கள் எழுபத்தி நாலு வருஷங்கள் கடைசியா வந்தது மொராக்கோ. மொராக்கோ இன்றைக்கு வரையும் கூட அது ஒரு ஒரு மார்க்க செழுமையான பூமி, பழைய காலத்தில் இருந்தே. அப்ப மொராக்கோவுக்கு கடைசியாக அவர் வந்து சேருகிறார். அதற்கு பிறகு அவருடைய தவணை நெருங்கி விடுகிறது. சும்மா ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறவங்களுக்கே உடம்பு சரியில்லாம ஆகும், ஊர் உலகம் பூரா சுத்தி. ஆனா ஒரு நபர் உலகத்தினுடைய எல்லா தண்ணியும் ருசி பார்த்திருக்கார், எல்லா சாப்பாட்டையும் ருசி பார்த்திருக்கார், எல்லா தட்பவெப்ப நிலையும் அனுப்பிச்சிருக்கார், எல்லா ஊ அனுபவிச்சிருக்கார், எல்லா ஊருடைய குளிர் மற்றும் வெப்ப காலங்கள்ல வாழ்ந்திருக்கார். எத்தனை இரவுகள் தனிமையில எங்கேயாவது கானகங்கள்ல காடுகள்ல படுத்திருப்பார். எல்லாமே சிட்டியில இல்லை. இப்போவெல்லாம் ஆஹ் நடைப்பயணம்னு வருவாங்க. என்ன பண்ணுவாங்க நடைப்பயணம்னா தெரியுமா? சிட்டிக்குள்ள மட்டும் ஒரு கிலோமீட்டர் நடந்துட்டு சிட்டி முடிஞ்சிட்டு மரமெல்லாம் ஆரம்பிச்சிருச்சுன்னா கார்ல ஏறி உட்காந்துக்குவாங்க. திரும்ப போய் அடுத்த ஊர்ல சிட்டி தொடங்குறதுக்கு முன்னாடி இறங்கி நடைப்பயணம் நடப்பாங்க. ஊருக்குள்ள மட்டும் நடந்துட்டு ஊருக்கு வெளியில வண்டியில போறது. முழுக்க முழுக்க ஒட்டகத்தில் குதிரையில் உலகத்தின் எல்லா பகுதிகளுக்கும் பிரயாணம். இடையில கடல் வந்தா மட்டும் கப்பல்ல அவரு அவரோட ஒட்டகம் சாமானம் எல்லாத்தையும் ஏத்திட்டு கரையை கடந்து போயிடுறது. உலகத்தின் எல்லா யூனிவர்சிட்டிகளும் இவரை தூக்கி வைத்து கொண்டாடுகிறது. காரணம், உலகத்தினுடைய பூகோள பரப்பளவில் ஏராளமான செய்திகளை இவர் உலகத்திற்கு தந்திருக்கிறார். குறிப்பா அலெக்சாண்ட்ரியால சிறு தேசம், அதனுடைய மிகப்பெரிய எழில் கொஞ்சும் நகரம் அலெக்சாண்ட்ரியா, பழைய இஸ்கந்தரியா. இன்றைக்கும் இப்னு பத்தூதா தெரு என்பது அந்த ஊர்ல ஃபேமஸான தெரு. இப்னு பத்தூதாவினுடைய பெயரை நூலகங்களுக்கு வைத்திருக்கிறார்கள், தெருக்களுக்கு வைத்திருக்கிறார்கள், பல்வேறு இடங்களில் யூனிவர்சிட்டியினுடைய தனி அமர்வுகளுக்கு வைக்கிறார்கள். சுற்றுலா சம்பந்தப்பட்டு உலகத்தில் அது புவியியல் குறித்தோ அல்லது பூகோள வரைபடங்களை குறித்தோ ஆய்வு மேற்கொள்ளுகிற யாராக இருந்தாலும் உலக வரைபடத்தில் இப்னு பத்தூதாவை தவிர்த்து விட்டு அவர்களால் எதையும் தெரிய முடியாது, எழுத முடியாது, கற்பனை கூட செய்ய முடியாது. இப்னு பத்தூதா எப்போது இறந்து போனார் என்பதில் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நிறைய உண்டு. ஹிஜ்ரி எழுநூத்தி எழுபது, இப்ப நாம் பார்த்துட்டு இருக்கிறது எட்டாவது நூற்றாண்டு தானே. ஹிஜ்ரி எழுநூத்தி எழுபதிலே அவர் இந்த தஞ்சான்ற அவருடைய சொந்த ஊர் இருக்கே, அதனுடைய சுற்றுப்புறங்கள்ல ஏதோ ஒரு கிராமத்துல ஹிஜ்ரி எழுநூத்தி எழுபதுல வஃபாத்தானார்னு சொல்லி, எழுநூத்தி எழுபத்தி ஏழு அதுல வஃபாத்தாருன்னு சொல்லி ஏழாண்டு வித்தியாசம் சொல்றாங்க. ஆனா யாருமே எழுதுனவங்க வரலாற்று ஆசிரியர்கள் என்ன காரணத்தினால் அப்படிங்கிற மாதிரி யாரும் எழுதலை. சில பேர் மொராக்கஷ் அப்படிங்கிற இடத்துல இவர் இறந்து போனாருன்னு எழுதுறாங்க. இறந்த இடத்திலும் இறந்த ஆண்டிலும் பல்வேறு கருத்து வேறுபாடுகள் உண்டு. கடந்த தொடரிலேயே நாம் சொன்னோம், நான்கு முறைகள் ஹஜ் செய்திருக்கிறார்கள். எல்லாமே பிரயாணங்களுக்கு இடையில தான். ஒரு தடவை தான் ஊர்ல இருந்து கிளம்பினார்.
மீதி எல்லா டைமும் வந்து ஆங்காங்கே பிரயாணங்களுக்கிடையில் அவர் மக்கா நகரம், மக்காவை குறித்து நாம் கடந்த வாரத்திலே கடந்த தொடரிலே சொன்னது போல ரசித்து ரசித்து மக்காவின் சூழ்நிலைகளை எல்லாம் எழுதி முடித்தவர். முன்பு சொல்லி இருக்கலாம், வெறுங்காலோடு தவாஃப் செய்ய வேண்டும் என்று அவர் முயற்சித்து அவரால் முடியவில்லை. கடுமையான வெப்பத்தில் காலிலே செருப்பணியாமல் ஒரு தவாஃப் செய்ய வேண்டும் என்று முயற்சித்திருக்கிறார். அப்படி முயற்சி செய்து அவரால் முடியவில்லை என்பதையும் எழுதுகிறார். பொதுவாக ஒரு பிரயாணத்தினுடைய குறிப்பு என்பதோ, ஏதாவது ஒரு கண்காட்சி, ஒரு சுற்றுலாவை பார்த்து விட்டு வந்து எழுதுவது என்பதோ நம்பிக்கைக்குரியவராக இருந்து எழுத வேண்டும். ஏன்னா இல்லாத எல்லாம் சொல்லக்கூடாது. அந்த ஊர்ல எல்லாமே கொஞ்சம் மோசமானவங்க அப்படின்னு எழுதி வச்சுட்டு போக முடியாது. பொத்தாம் பொதுவா அந்த அந்த ஊரினுடைய நன்மைகளானாலும் அல்லது அந்த ஊர் மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுகளானாலும் ரொம்ப தெளிவா துல்லியமாக வைக்க வேண்டும். ஒரு வரலாறு எப்படி எழுத வேண்டும் என்பதை அல்லாம இப்னு ஹல்தூன் ரஹிமஹுல்லா, நாம் பின்னாலே அவருடைய வரலாறு வரும் இந்த வேர்களும் விழுதுகளும்ல, அவர் எழுதுவார் அந்த வரலாற்றை எப்படி எழுதணும்னு. அந்த வரலாற்றை எழுதக்கூடிய நெறிமுறைகளுக்கு தோதுவாக உலகத்திலே அமைந்தது அல்லாமா இப்னு பத்தூத்தாவுடைய பிரயாண குறிப்பு. குறிப்பாக இந்த உம்மத்துக்கு இதனால என்ன நன்மை? அவரு ஊரு பூரா உலகம் பூரா சுத்திட்டு வந்தார், அவ்வளவுதானேன்னு நம்ம நினைக்கலாம். இஸ்லாமிய உலகின் பல்வேறு பகுதிகளை பார்க்காத நபர்களும் அந்த ஊரினுடைய யதார்த்தங்களை, அந்த ஊரினுடைய மார்க்கம் சார்ந்த செய்திகளை, அங்கே வாழ்ந்த அறிஞர்களை, அங்கே உள்ள பள்ளிவாசல்களை, அங்கே உள்ள மதரசாக்களை, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இவர் எழுத்தின் வழியாக. அது இவர் மார்க்கத்திற்கு செய்த பெரிய சேவை. நம்மில் எத்தனை பேர் பஸ்ராவை பார்த்தோம், நம்மில் எத்தனை பேர் பக்தாதை பார்த்தோம். எனவே ஹஜ்ஜுக்கு போனவர்கள் தானே மக்கா மதினாவை கூட, அதுவும் கொஞ்ச நாட்கள் அந்த ஊர் எப்படி என்று பிடிபடுவதற்கு முன்னாலேயே நாம் திரும்பி வந்து விடுகிறோம் அல்லவா? அப்போ இந்த செழுமையான இந்த இடங்களை எல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் சார்ந்த செய்திகளை பதிவு செய்த காரணத்தால் தான் உலகமே வியக்கின்ற ஒரு மிகப்பெரிய இஸ்லாமிய ஆளுமையாக இருக்கிறார் அல்லாமா இப்னு பதூதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அல்லாஹுவிடத்தில் பிரார்த்திப்போம், இந்த சுற்றுலாவின் மூலம், இந்த பயணங்களின் மூலம் மகத்தான மார்க்கத்திற்காக அவர் ஆற்றிய பங்கிற்கு இறைவன் நற்கூலி கொடுத்து அவரை நல்லோர்கள், நாதாக்கள், நபிமார்களினுடைய கூட்டத்தில் அல்லாஹ் அவர்களை சேர்ப்பானாக. இது போன்றவர்களினுடைய வாழ்க்கை வரலாறுகளிலிருந்தும் அவர்கள் எழுத்துகளிலே இருந்தும் பாடமும் படிப்பினையும் பெறும் மேன்மக்கள் பட்டியலில் அல்லாஹ் நம்மையும் சேர்ப்பானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.